carrot தோலை தூக்கி போட்டுறாதீங்க, அதில் சூப்பரான ஒரு snack செய்யலாம். அதுக்கு ரெண்டு carrot டை தோல் சீவி எடுத்துக்கிட்டு அதை பொடியாக ஒரு பவுலில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் கை பொறுக்கிற அளவுக்கு சூடான வெந்நீர் ஒரு அரை லிட்டர் போல் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு நல்ல துணியில் ஈரத்தை எல்லாம் தொடச்சி எடுத்துட்டு அதை ஒரு பவுலில் எடுத்துக்கணும். அப்புறம் நல்லா காஞ்சிட்டு இருக்கிற எண்ணெயில் போட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கணும். இதே மாதிரி நான் முட்டைகோசு ரெண்டு இலையையும் கொஞ்சம் சாஃப்டாகவே, கிறிஸ்பியாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாகவே பொரித்து எடுத்துக்கிட்டேன். அதில் ஏற்கனவே பொரித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா carrot chips, அதை கொஞ்சம் வச்சு அதில் கொஞ்சமாக சாட் மசாலா போட்டு டொமேட்டோ சாஸ் ஊற்றி அதை கொஞ்சம் நாலாக மடித்து வெத்தலை பாக்கு மாதிரி உள்ளே தள்ளினா அப்படியே டேஸ்ட்டு அள்ளும் தட்டும் காலி ஆகிடும். Thanks.